வணக்கம் மக்களே, இந்த வாரம் ஜீ தமிழ் தொலைக்காட்சி சரிகமப சீசன் 4 நிகழ்ச்சியிலே வாரா வாரம் அசத்துகின்ற நிகழ்ச்சியாக இருக்கிறது. இந்த வாரம் தேவா வாரம், ஒன் அண்ட் ஒன்லி தேவா. இது ஒரு பொழுதுபோக்கு தகவல் யூடியூப் சேனல். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்க, இந்த வீடியோவை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தேவா சார் எப்படி தன் திறமையால பாடல்களை உருவாக்கி இருப்பாரோ, அதே போல பிள்ளைகள், இந்த சின்ன குழந்தைகள் எல்லாம் அப்படியே பாடுற விதம் அருமை, அருமை. நாம வழக்கமாக புகழ்கிற கிராமத்து குயில் தேன் குரல் நாயகி இந்த வாரம் காதலாம் காதலாம் அப்படிங்கிற பாடலை அப்படியே ஒரிஜினல் பாட்டு மாதிரியே பாடி அசத்திருக்கிற ப்ரொமோ வெளியாகிருக்கு. தேவா சார் யோகஸ்ரீயை பாராட்டுறார் பாருங்க. அம்மா, ஒரிஜினல் பாட்டு மாதிரியே போல்டா பாடுறம்மா, நீ எக்ஸலண்ட் சிங்கர்மா, நீ எக்ஸலண்ட் சிங்கரம்மா அப்படின்னு தேவா சார் அவர் வாயில் இருந்து புகழாரம் வருதுன்னா சும்மாவா? ஒரிஜினாலிட்டி கிடைக்கலன்னா தேவா சார் புகழ மாட்டார். நாம ஏற்கனவே பல வீடியோக்களில் யோகஸ்ரீயை கலைமகள் யோகஸ்ரீன்னு பாராட்டி இருக்கோம். நாம சும்மா பாராட்டல. யோகஸ்ரீ எந்த பாட்டையும் உள்வாங்கி அந்த ஒரிஜினாலிட்டி கொண்டாடுறாங்க பாருங்க. அதுதான் யோகஸ்ரீ, அதுதான் யோகஸ்ரீ. சீஃப் கெஸ்டாக வந்த டைரக்டர் அந்த எங்கெங்கே பாடலை ஒரு நாலு வரி பாட முடியுமாம்மா அப்படின்னு கேட்குறாரு. யோகஸ்ரீ பாடுறாங்க. அந்த பாட்டை கேட்டுட்டு அந்த பாட்டை உருவாக்கினது யாரு? நம்ம தேவா சாரு. அவர் என்ன பண்ணுறாரு? உட்கார்ந்து இருக்கிற சேர்ல இருப்பு கொள்ளாம எழுந்து வந்து பாராட்டுறாரு. நாம் ஏற்கனவே பல வீடியோக்களில் யோகஸ்ரீயை கலைமகள் யோகஸ்ரீன்னு பாராட்டி இருக்கோம். நாம் சும்மா பாராட்டல. யோகஸ்ரீ எந்த பாட்டையும் உள்வாங்கி அந்த ஒரிஜினாலிட்டி கொண்டாடுறாங்க பாருங்க. அதுதான் யோகஸ்ரீ, அதுதான் யோகஸ்ரீ. நம்ம சீனி சார் வழக்கமாக யோகஸ்ரீ பாடுறத ரசித்து கேட்டு அவருடைய பாணியிலே ஐயோ அப்படின்னு அப்படியே பிரமிச்சு போகிறாரு. யோகஸ்ரீயை இப்போ நாம் எப்படி பாராட்ட போகிறோம் தெரியுமா? பாட்டு சீமாட்டி. என்ன ஒரு காந்த குரல், என்ன ஒரு காந்த குரல்! ஆடியன்ஸை அப்படியே இழுக்கிற, இரும்பை இழுக்கிற காந்தம் போல இழுக்கிற காந்த குரல் நாயகி நம்முடைய யோகஸ்ரீ. அந்த யோகஸ்ரீயை பாட்டு சீமாட்டி என்று பாராட்டி பெருமை கொள்கிறோம்.